ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar_Karaikudi ஃபாரின்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ணால், நம்ம வீட்டு தர்பூசணி விதை போட்டு நல்லா செடி முளைச்சிருக்கு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் பழம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு அதுலேருந்து விதையை எடுத்து போட்டேன். நல்லா இப்போ தான் முளைச்சிட்டு இருக்குது. ஒரு ரெண்டு தொட்டியில் போட்டேன். ஒரு தொட்டியில் நல்லா முளைச்சி நல்லா வந்துருச்சு. இன்னொரு தொட்டியில் இப்போ தான் சின்ன ரெண்டு கண்டாக இருக்குது பாருங்கள். எந்த அளவுக்கு
நம்ம வீட்டில் தர்பூசணி சாப்பிட்டுட்டு விதை போட்டிருந்தேன். அதை முளைச்சி இப்போ கொடியாக போகிறாங்க பாருங்கள். கொடி மேலே ஏற்றி விடணும். எப்படி இருக்கு பாருங்க கொடி. கீழே ஒரு பப்பாளி கன்று வேறு வந்துட்டுருக்கு. என்ன இருக்கா பப்பாளி கன்று, அதுவும் வந்துருக்குது. இங்கே விதை பாருங்கள், தர்பூசணி இது விதை போட்டு விதை கொடியாக ஓடிட்டுருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் தர்பூசணி விதை போட்டு கொடி பாருங்கள், எந்த அளவுக்கு கேட்டுக்கு மேலே ஏற்றி விட்ருக்குன்னு பாருங்கள். கேட்டுக்கு வெளியில் தொங்கிட்டு இப்போ தான் மொட்டு வைக்கிது. இப்போ தான் மொட்டு வச்சு இந்த பாருங்கள், இப்போ தான் மொட்டு வைக்கிது. இந்த மொட்டு வைக்கிது, பிஞ்சு வரும்னு நினைக்கிறேன். இந்த இதில் கூட மொட்டு பிஞ்சு இருக்குது. தர்பூசணி நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டு, பழம் வாங்கி வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்து விதையை போட்டேன். அது இந்த அளவுக்கு இப்போ முளைச்சிரு போடுங்க. இவ்வளோ தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி இன்னொரு தொட்டிலையும் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், புது தொட்டியில் வச்சு அது இப்போ தான் தலையுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Eswar_Karaikudiன்னு இருக்கும், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye, see you.